சீதமதி பித்த விடஞ்செவ்விழியின் நோய்க்கூட்டம், சீதமதி பித்த விடஞ்செவ்விழியின் நோய்க்கூட்டம், பூதமொடு பேயிரத்த போக்குகளும், பூதமொடு பேயிரத்த போக்குகளும் பூதளத்துள் தாழ்வாய் பனித்தேகுந்தப்பாது, பூதளத்துள் தாழ்வாய் பனித்தேகுந்தப்பாது பொய்யளவே பொய்யளவே கீழ்வாயெனும் நெல்லிக்கே, கீழ்வாயெனும் நெல்லிக்கே. அகத்தியர் குணபாடம் கீழாநெல்லி மூலிகையை பற்றி. அன்பானவர்களே, இந்த கீழாநெல்லியை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. பெரும்பாலும் மஞ்சள் காமாலை நோய்களுக்கு இதை அரைச்சி கொடுப்பாங்க. பொதுவாகவே கல்லீரலை வளப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான சுகம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இது. எங்கும் கிடைக்கக்கூடியது. இதை மேக வெட்டன்ற நோய்க்கு இதனுடைய சாறை எல்லாத்தையும் எடுத்து பசுவின் தயிரில் கலந்து கொடுத்தா ரொம்ப நல்லாயிடும். புண்புரை இருந்துச்சுன்னா இதை காய வச்சு பொடியை கழுநீரில் கொடுக்கலாம். புரைனா தெரியுதுங்களா? சர்க்கரை நோய்க்கு குழி புண்ணாயிடும்ல, அதுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த மருந்து. ஜுரம் இருந்தால் கூட இந்த கீழா நெல்லியை அப்படியே கஷாயம் போட்டு சூட்டோட குடித்தா வேர்த்து ஜுரம் விட்டுடும். அப்புறம் சொறி சிரங்கு இருந்தால் இந்த குப்பைமேனி மாதிரி உப்பு சேர்த்து அதை வந்து அரைச்சி பூசி குளிக்கலாம். சீத கழிச்சல்னாலும் இந்த இலையை கஷாயம் வச்சு அல்லது அப்படியே அரைச்சி கூட குடிக்கலாம். இந்த மஞ்சக்காமாலைக்கு மோரில் கொடுத்தா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். பெரும்பாடு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கழுநீரில் இதனுடைய சமூலத்தை அரைச்சி குடித்தா ரொம்ப நல்லா ஆகிடும். பாலில் கொடுத்தா பகைவனே படுக்கை இருந்தாலும் விசாரி, எதிரியை வீட்டிற்கு வந்தாலும் உபசரி. இதுதான் உயர்ந்த பண்பாடு.